பக்கத்தில் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் கஷ்டப்படுறேன். அவன்லாம் நல்லா இருக்கான், நான் துன்பப்படுறேன். எனக்கே இந்த சோதனையெல்லாம் வருது. இந்த மாதிரி பல கேள்விகள் நம்முள் எப்பவுமே எழுந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? ஏன்னா நம்ம எதை வச்சு அதை சொல்கிறோம் அப்படின்னா, நான் இறைவன் மீது அதீத பக்தி வைத்திருக்கின்றேன், நான் இறைவனுக்கு வந்து பிரதோஷ பிரதோஷத்துக்கு அபிஷேகத்துக்கு கொண்டு போய் பாலும் தேனும் தயிருமா ஊத்துறேன், எப்படி அபிஷேகத்துக்கு கொடுக்குறேன், நான் வந்து கோயிலுக்கு அதை செஞ்சுருக்கேன், நான் வந்து கோயிலுக்கு இதை செஞ்சுருக்கேன், இன்னும் ஒரு படி மேலே நான் போய் தங்க கவசம் எடுத்து கொடுத்துருக்கேன், வெள்ளி கவசம் எடுத்து கொடுத்துருக்கேன், தேர் ஓட்டியிருக்கேன். என்னன்னா இது அந்த இடத்துல வேண்டுதலை உரிமையை நிலைநாட்டுதல் அப்படிங்கிற வகையில் சில பேர் சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இத்தனையை நான் இறைவனுக்கு செய்கிறேன், இறைவன் எனக்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறார் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமானது பல பேருக்குள்ள பரவலாக இருக்கிறது அல்லவா? இது உண்மையிலுமே அப்படி இருக்கணுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக இந்த இடத்துல வச்சுக்குங்க. இன்னொரு வகையான வேண்டுதல் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது. இப்போ எனக்கு இதை கொடுத்துரு ஆண்டவா, அதுக்கு பதிலாக நான் உனக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிறது. நிஜமாக தான் இந்த வேண்டுதல் எல்லாத்துக்குள்ளேயுமே பெரும்பாலும் இருக்குது. நான் பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டேன்னா உன் உண்டியலில் நூறுரூவா போட்டுறேன் அப்படின்னு வேண்டுறது. இறைவா அப்படின்னு சிரிப்பு தான் வரும். அந்த நூறுரூவா கிடைக்காம தான் அவர் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அது வார்த்தையே வரல. இதெல்லாம் வந்து நம்ம மனதை நம்மளே இதெல்லாம் நம்ம மனதை நம்மளே ஏமாற்றி கொள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். சில பேர் வந்து பிரார்த்தனையே வித்தியாசமானதாக இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே போய் காணிக்கைகள் செலுத்துறது அப்படிங்கிறது, இன்னும் சொல்ல போனால் இறைவனிடமே பேரம் பேசுறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? இந்த மாதிரி விஷயங்களில் இறைவன் வந்துட்டு அந்த கருணை காட்டுகிறாரா, அல்லது நம்ம அந்த சொல்லுவோம் பாராபட்சம் அப்படின்னு சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒன்று செஞ்சுட்டு இன்னொருத்தருக்கு இன்னொரு செய்யாமல் இருப்பாரா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நிலையில் இருப்பாங்க. ஒருத்தர் நீ இதை செய், நான் உனக்கு ஆயிரம் ரூபா உண்டியலில் போகிறேன்னு சொன்னதுமே அவருக்கு செஞ்சிருவாரா இறைவன் அப்படிங்கிற அந்த கேள்வி உங்களுக்குள்ளே வரணும். இதுதான் ஒரு முக்கியமான படிநிலை. ஒருத்தர் வந்து தங்க கவசம் செஞ்சு தரேன்னு வேண்டதுனாலேயே அவருக்கு எல்லாத்தையுமே இறைவன் தூக்கி கொடுத்துருவாரா அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு கேள்வியாக எழ வேண்டும். இப்படியெல்லாம் கேட்டதையெல்லாம் செய்கின்றார் அப்படிங்கும் போது இறைவன் பாரபட்சமானவராகத்தான் இருப்பார். ஆனால் உண்மையில் அது கிடையாது. உண்மையில் அது கிடையாது. இறைவன் யாருக்குமே பாரபட்சம் காட்டுவது இல்லை. அது நாம இருந்தாலும் சரி, நமது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சக ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் யாரிடமும் பாரபட்சம் காட்டுவது இல்லை.
இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் அவரின்றி அசைவது இல்லை. அது அனைத்துமே சிவமாக இருக்கும் பொழுது நம்முள் அவர் இறைவன் வந்து வேறுபாடு அப்படிங்கிறத காட்டுவதில்லை, பாரபட்சம் அப்படிங்கிறத காட்டுவது இல்லை. இதை மனதார உணர வேண்டும், அவ்வளவுதான். இதை மனதார உணர வேண்டும். வெளிப்படையாக பார்த்தா இறைவன் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கார், இறைவன் என்கிட்ட இதை எடுத்துக்கிட்டார், இறைவன் அதை பறித்து கொண்டார், இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இறைவன் மீது வைக்க முடியும். இதற்கு முன்னாடி யாரிடமே இறைவன் அதை செய்ததில்லையா அப்படின்னு கேட்கும் போது அதுக்கான விடையை தேடும் பொழுது நாம் தான் தவறாக யோசித்து விட்டோமோ அப்படிங்கிற புரிதல் ஏற்படும். எதுவுமே நிலை இல்லை இந்த உலகத்தை பொறுத்தளவு, எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்திலே இது மட்டும் எப்படி நிரந்தரமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது அல்லவா? என் வாழ்க்கையில் மட்டும் எதுவும் என்னை விட்டு பிரியக்கூடாது, எல்லாம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், எதுவும் செல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டது. அதாவது ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் அப்படி சிந்திக்கவே கூடாது. தெளிவாக சொல்லப்படுவது அதுதான். இயல்பாக மனிதர்கள் எண்ணுவார்கள், இது மாதிரி என் குடும்பத்தில் இப்படி ஒரு தவறுதலாக நடந்துடுச்சு, இதுக்கு வந்து இறைவன் தான் காரணம், நான் எவ்வளவோ செஞ்ச இறைவன் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு அவங்க பேசுகிறாங்கங்கிறது அது வேற. ஒரு ஆன்மீகவாதியாக ஆன்மீகத்தில் ஒரு புரிதலுடன் நடந்து கொள்பவர் இந்த மாதிரி வினாக்களை தனது மனதில் கூட அவர் எழுப்பக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன் அப்படி சொல்கிறோம்? இறைவனை பொறுத்தளவு பாராபட்சம் அற்றவர். யாரையும் ஒரு இடத்துல மேலே தூக்கியோ ஒரு இடத்துல உயர்த்தியோ வந்து அவர் பார்ப்பது இல்லை. சிருஷ்டிகர்த்தா அனைவருக்குமே ஒரு வேலையை கொடுக்கின்றார், அதை செவ்வனை செய்துவிட்டு மீண்டும் அழைத்துக் கொள்கின்றார். என்ன தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம், மனிதனாக ஏன் பிறந்தோம், அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள் அப்படிங்கிறதுக்காக அனுப்புகிறார். அதை புரிந்து கொண்டு விட்டால் அவர்கள் மீண்டும் அவருடனே சரணடைந்து விடுகிறார்கள், அவ்வளவுதான். இதற்கு இடைப்பட்ட பகுதியில் தன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு தன்னோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாக இறைவன் மீது பழி சுமத்துவதும் தவறு. நீ இந்த இடத்துல எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தீங்கன்னா நான் கோடீஸ்வரன் ஆயிடுப்பேன், இந்த இடத்துல இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தீங்கன்னா நான் பேரும் புகழும் பெற்றிருப்பேன். அந்த இடத்துல அவர் கொடுக்கணுங்கிறது நிர்பந்தம் கிடையாது. நாம் எப்படி இறைவனை நிர்பந்திக்க முடியும்? எனக்கு இதை கொடு அப்படின்னு உரிமையுடன் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அவர் உனக்கு கொடுத்த வாழ்க்கை அப்படிங்கிறது உன்னை உணர்ந்து கொள் அப்படிங்கிறது கொடுத்த வாழ்க்கையில உனக்கு அது வேணும் இது வேணும்னு நாளைய பற்றி நினைத்து கொண்டு இல்லாமல் போய்விடுமோ, அது கிடைக்காமல் போய்விடுமோ, இந்த மாதிரி பல குழப்பங்கள்ல நம்மை நாமே குழப்பி கொண்டு இறைவனின் மீது பழி சுமத்துவது அப்படிங்கிறது எப்பவுமே தவறான ஒரு விஷயம். எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, அந்த கிடைக்காம போனதுனால தான் என் வாழ்க்கையே தலைகீழாக போச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நம்மளோட முட்டாள்தனம். ஏன்னா அந்த வாய்ப்பு போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். இறைவன் வந்துட்டு எல்லா வழிகளையும் ஒருவருக்கு அடைப்பது இல்லை. உனக்கு எது நல்லதோ அதற்கான பாதையை அவர் காட்டியிருப்பார். அதை நம் மனம் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கி இருக்கும். அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அதிலே பயணித்தவர்கள் உண்மையாலுமே வாழ்க்கையில இன்பத்தை அடைந்திருப்பார்கள்.
ஆனால் அதெல்லாம் கிடையாது. நான் கேட்டது கிடைக்கல, அவர் அதை கொடுத்தா நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் இதைத்தானே கேட்டேன், இது எனக்கு கிடைக்கல, அப்போ என் வாழ்க்கை வந்து சூன்யமாயிடுச்சுன்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்பயே நமது வாழ்க்கையானது பறி போய் விடுகிறது. இறைவன் எதை செய்தாலும் நல்லதுக்குத்தான் செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது மனதில் இருக்க வேண்டும். அதே போல் அவர் காட்டும் பாதையில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த வைராகியம் இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நல்லதாகத்தான் அமையும். இறைவனை புகழ்ந்து பாடுதலின் மூலமாக இறைவனை அடைந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க போது அது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கி உங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த உணர்தலை ஏற்படுத்தும். நம்ம ப சந்தோஷமாக வாழ்த்தி பாடுறோம் அப்படின்னா அதில் மனம் மகிழும் அளவுக்கோ உங்கள் மேலே பாரபட்சம் காட்டும் அளவுக்கோ இறைவன் வந்து அப்படி பாரபட்சமானவர் அல்ல. ஒரு புகழுக்கு அடிமையாக கூடாது அப்படிங்கிறத நமக்கு போதித்திருக்கும் போது இறைவன் மட்டும் புகழுக்கு அடிமையாவாரானா கிடையாது. நீ எப்போ அவரை புகழ்ந்து பாடுறியோ, அவரை உருவகிச்சு பாடுறியோ, அது சாதாரணமாக வார்த்தைகளால் பாட முடியாது. உனக்குள்ள அந்த அன்பு பெருக்கெடுக்கும் பொழுது, அந்த இரக்கம் பெருக்கெடுக்கும் பொழுது, ஒரு மனிதத்தன்மையை நீ அடைந்த போதுதான் அப்படி பிறரை போற்றி உன்னால் பாட முடியும். உண்மையாக அப்படி உண்மையாக பிறரை போற்றி, அதுவும் இறைவனை போற்றி பாடுகிறீர்கள் என்பது அன்பின் வடிவமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதைத்தான் இறைவன் சூட்சமமாக வந்து இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சொல்லப்படுகிறது. இறைவனை புகழ்ந்து பாடுதல் அப்படிங்கும் போது தனக்குள்ள அன்பு பெருக வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. அதை தவிர மற்றபடி இறைவன் உங்களிடமிருந்து புகழ்ச்சியையோ, உங்களிடமிருந்து பேரம் பேசுவதையோ, உங்களிடமிருந்து தங்க கவசத்தையோ வெள்ளி கவசத்தையோ எதையும் இறைவன் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் வாழ்க்கையை தர்மத்தின் வழியில், தர்மம் அதர்மம் ஒவ்வொருவர் பாத பார்க்கும் பார்வையில் இருக்கிறது, அதை விட மேலாக உங்கள் மனதை அமைதியாக, ரொம்ப அன்பாக, அல்லது உங்களை உணர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று உணர்ந்து அதன் வழியிலே வாழும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையான ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இறைவன் புரிய வைக்க முற்படுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் இறை நண்பர்கள்.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।